எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் Celibacyக்கு தீர்வு விவாகரத்தா? ஒரு ஆத்மா கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்களும் அவங்க கணவரும் ஒரே டைமில் தான் நாலேஜுக்குள்ளே வந்தாங்க. கணவர் வந்து ஒரு வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணலை. இவங்க வந்து சில பல வருடங்களாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கு இடையில அவர் கணவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த நாலேஜெலாம் நல்ல நாலேஜ் தான், ஒரு 60 வயசில் வரலாம், இந்த இளமை வயசில் வந்து இதெல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்றாரு. அவர் சொல்கிற 60 வயசு வர்றதுக்கு 20-25 வருஷம் ஆகணும் அவங்க வயசுக்கு. அப்படின்னு என்ன, சத்தியகம் கூட வந்துடும், இவரும் நாலேஜுக்குள்ளே வரமாட்டாருன்ற மாதிரி. இப்போ இவங்க வந்து சிஸ்டமை பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணணும், ஸ்ரீமத்தை பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. அப்போது இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து தூய்மை, கரெக்டாக? ஸோ இந்த தூய்மையில தான் இங்கே பிரச்சனை வருது. இப்போ கணவர்ன்றது கொஞ்ச நாள் ப்ராக்டிஸ் பண்ணவர், இப்போது அது வேண்டாம்னு நினைக்கிறாரு. இப்போ இவங்களுக்குள்ள ஃப்ரிக்ஷன் வருது. யாருக்கும்? கணவனுக்கும் மனைவிக்கும் ஃப்ரிக்ஷன் வருது. இந்த அம்மா சொல்யூஷனுக்காக சென்ட்ரலில் இருக்க சகோதரிகளுக்கு இல்லை சரண்டர் பிரதர்ஸ்கிட்டலாம் கேட்குறாங்க. அவங்க டபால்னு சொல்கிற ஒரே ஆன்சர் என்னென்னா, உங்களை தூய்மையை கடைப்பிடிக்க உங்கள் கணவர் சம்மதிக்கலைன்னா டிவோர்ஸ் பண்ணிவிடுங்க. அவங்க டிவோர்ஸ்னு சாதாரண விஷயமா நினச்சிக்கிறாங்க, டக்குன்னு சொல்லிடுறாங்க. இவங்களுக்கு என்ன சொல்யூஷன் கொடுக்கலாம், இவங்களுக்கு என்ன சஜஷன் கொடுக்கலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோட நோக்கம். ஒரு சின்ன முயற்சி பாருங்க. இதே சப்ஜெக்ட் நான் நிறைய வாட்டி டச் பண்ணிட்டேன். ஒவ்வொரு வாட்டியும் காயப்படுற மாதிரி தான் இருக்குது. அதனால தான் நம்ம அடிக்கடி டச் பண்ண வேண்டியிருக்கு, அடிக்கடி வீடியோ இது விஷயமா போட வேண்டியிருக்கு. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், தயவு செய்து குடும்ப விஷயங்களில் வந்து கணவன் மனைவி இவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த கெமிஸ்ட்ரியை பற்றி, இந்த தூய்மையை பற்றி பேசுகிறதுக்கு நீங்கள் கேட்க வேண்டிய ஆள் சரியான ஆள் சரண்டர் பிரதரோ சரண்டர் சிஸ்டரோ கிடையாது. திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஏன்னா அவங்க குடும்பத்தில் கிடையாது. அவங்க குடும்பம் நடத்துறதுனா என்ன, குழந்தைங்களை வளர்க்குறதுனா என்ன, இதை பற்றின எந்த ஒரு புரிதலும் அவங்களுக்கு கிடையாது. ராஜயோக நாலேஜ் தெரியும், அதில் தூய்மை பரமாத்மா சொல்லியிருக்காருன்னு தெரியும், அவங்க அதை கடைபிடிக்கிறாங்கன்றது தெரியும். உங்களுக்கு கடைபிடிக்க தடங்களாக இருந்தால் யாரெல்லாம் தடங்களாக இருக்காங்களோ கட் பண்ணிட்டு வெளியே வந்துருங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ உங்கள் குடும்பம்னா என்ன ஆகுது அதை பற்றி அவங்களுக்கு கவலை கிடையாது. உங்கள் குழந்தைங்களுக்கு நிர்கதியாக ரோட்டுக்கு வந்தால் என்ன பண்ணணும் அதுக்கு பற்றி அவங்களுக்கு கவலை கிடையாது. நீங்கள் அவங்க சொன்னதை கேட்டுட்டு நீங்கள் டிவோர்ஸும் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை பயங்கர தாறுமாறாக போச்சுன்னா என்ன சொல்லுவாங்க, ட்ராமாங்கன்றோம், உங்கள் கார்மிக் அக்கௌண்ட் அப்படிங்கன்றுவாங்க. அழகாக பிளேட்டை திருப்பி போட்டுருவாங்க உங்கள் மேலேயே. இதில் என்ன பியூட்டின்னா, பல குடும்பங்களில் கணவர்மார்கள் வேலைக்கு போகிறாங்க, மனைவிமார்கள் வீட்டிலே இருக்காங்க. இந்த மாதிரி டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் யார் இந்த அம்மாவுக்கு சாப்பாடு போடுவாங்க? இவன் நேராக சென்டரில் வந்து உட்காந்துட்டா 3 நாள் சாப்பாடு போடுவாங்களா? இன்றைக்கும் இந்தியாவில் எல்லா சென்டரும் எப்படி நடக்குதுன்னா, அங்கே இருக்கிற சரண்டர் சகோதரிகளுக்கு வந்து அங்கே வர மாணவர்கள் கொடுக்குற பைசால தான் அவங்க ஜீவாதாரமே போயிட்டுருக்கு. வெளிநாட்டிலேயாவது அவங்க வேலைக்கும் போகிறாங்க, இங்கே அப்படி கிடையாது. அப்போ இந்த அம்மாவோட கதை என்ன ஆகும்? யார்கிட்ட போவாங்க? இவங்க அப்பா அம்மா வீட்டு போய் நிற்க வேண்டியிருக்கும். அப்பா அம்மாவுக்கு பாரமாயிடுவாங்க. சகோதர சகோதரிகள் அவங்களுக்கு பாரமாயிடுவாங்க. கேட்டால் Celibacy மெயின்டைன் பண்ணோம், அதனால கணவர் விடலை அப்படின்றதுக்காக நான் டிவோர்ஸ் பண்ணிட்டேன்றது வந்து எந்த வகையில் கரெக்டாக இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போது இது ஒரு பெரிய, இப்போ இது நம்ம மேலே தாங்க தப்பு. நம்ம மேலே தப்புன்னு என்னென்னா, நம்ம ஒரு பிரச்சனைக்கு யாருக்கிட்ட போகணும்னு தெரியாத நம்ம ப்ராப்ளம் தான் அது. நீங்கள் போயிட்டீங்க, ஒரு சொல்யூஷன் கேட்குறீங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச சொல்யூஷன் இதுதான் சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு உங்களுடைய நாளை பற்றிலாம் கவலை கிடையாது. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, உலகமே குடும்பன்ற செட்டப்பில் தான் இருக்குது. ராஜயோகிகளில் ப்ராக்டிசிங் ராஜயோகி 100 பேர்னா அதில் 5 பேர் தான் விரல விட்டுற என்றவங்க சரண்டர் பிரதர் சரண்டர் சிஸ்டர். 95 பேர் குடும்பத்தில் தான் இருக்காங்க. அவ குடும்பத்தில் பரமாத்மா திரும்ப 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 சொல்றது இதுதான். நீங்கள் பேச்சுலராக இருந்தீங்கன்னா உங்கள் லைஃப்பை அப்படியே பேச்சுலராக கண்டினியூ பண்ணி முடியுங்க நாலேஜ் கிடைச்சதுக்கப்புறம் அப்படின்றார். நீங்கள் நாலேஜ் கிடைக்கும் போது நீங்கள் கணவன் மனைவியாக இருக்கீங்க, குழந்தை இல்லைன்னா அப்படியே கண்டினியூ பண்ணுங்கன்றார். சப்போஸ் நீங்கள் கல்யாணம் ஆனவர், உங்களுக்கு குழந்தைய இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நாலேஜ் கூட வந்தீங்கன்னா அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, இனி ஒரு புது குழந்தைக்கு போகாது. இதுதான் பரமாத்மா சொல்றார். எங்கேயுமே குடும்பத்தை விட்டு ஓடி வந்துருங்கன்னு சொல்லலை. எங்கேயுமே பரமாத்மா நான் வந்து 15 வருஷமாக நாலேஜ் ப்ராக்டிஸ் பண்ணுறேன், 8 வருஷம் யூடியூப்ல இருக்கேன், நான் வந்து மதுபன் வந்து உட்காந்துக்கிறேன்னா வாங்க வாங்க வாங்கன்னு வெத்தலை பாக்க வச்சு அவனும் கூப்பிடல. நான் என் மனைவி குழந்தைகளை பார்த்து தான் ஆகணும். அப்படியே இருந்துக்கிட்டு 8 மணி நேரம் இறைவனை நினைவு பண்ணணும், பாஸ் ஆகணும். இதுதான் இங்கே எதிர்பார்க்கப்படக்கூடிய சிஸ்டம். இதில் வேற ஒரு சினாரி எடுத்துக்கோமே. இதில் அந்த பெண்களும் வேலைக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, கணவரும் வேலைக்கு போகிறாரு, ஓகேவா? அப்போது டிவோர்ஸ் பண்ணி உட்காந்துடலாமா? பாருங்களேன், அந்த குழந்தைங்களுக்கு ஆதாரம் என்ன? எந்த ஒரு குழந்தைக்கும் அப்பாவும் தேவை, அம்மாவும் தேவை. நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது, அம்மா மட்டும் போதும் அப்பா மட்டும் போதும் நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது. சென்ட்ரல் இருக்கவங்க முடிவு பண்ணக்கூடாது. தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. இப்போ மாணவர்களுடைய குற்றம் தான். நான் என்ன சொல்றேன், இந்த வீடியோவை நீங்கள் இருக்கிற சென்ட்ரல் இருக்க சகோதரிகளுக்கு காட்டுங்க, ஓகேவா? அவங்க புரிதல் மாறட்டும். அவங்க ஒரு 4 செவருக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இந்த கதையெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. வெளி உலகம் அவங்க பார்க்கறது இல்லை. அவங்களுக்கு என்ன ஆச்சு? குடும்பம் நடு ரோட்டுக்கு வந்தா என்ன, அவங்களுக்கு என்ன கவலை? அவங்களுக்கு 3 வேளை உட்காந்து சாப்பிட்றதுக்கு வரக்கூடிய டொனேஷன் கிடைக்குது, சாப்பிட்ருவாங்க. உங்கள் குடும்பம் நீங்கள் 2 ரோட்டுக்கு வந்தால் அவங்களுக்கு என்ன கவலை? ஒரு அக்கறை இருக்கவங்க இப்படி பேசுவாங்களா? டிவோர்ஸ் பண்ணிடுங்கன்னு சொல்லுவாங்களா?
எங்கேயாவது பாபா வாணியில் சொல்லியிருக்காரா? ஏதாவது ஒரு வாணி சொல்லுங்க. நான் 15 வருஷமா படிச்சுட்டு இருக்கேன். ஒரு வாணியில் சொல்லுங்க, உங்க தூய்மை காப்பாற்றப்பட உங்க கணவரோ மனைவியோ தடங்களா இருந்தா டிவோர்ஸ் பண்ணிடுங்க, விவாகரத்து பண்ணிடுங்க அப்படின்னு பாபா சொல்லி ஏதாவது ஒரு லைன் பார்த்துருக்கீங்களா? அப்ப இந்த இவங்க கதையெல்லாம் ஏன் கேட்டுன்னு இருக்கீங்க? இவங்ககிட்ட ஏன் அட்வைஸ் கேட்குறீங்க? ஏமாற நம்ப தயாராக இருந்தால் ஏமாத்தவங்க தயாராக இருக்காங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு தெரிஞ்ச சொல்யூஷன் அவ்வளோதான். அந்த ஏரியாவில் தெரியாது. எனக்கு ஒரு சரண்டர் பிரதரை தெரியும். அவர்கிட்ட நான் வந்து குடும்பத்தில் வரக்கூடிய சில ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் கேட்பேன். அவர் பியூட்டிஃபுல்லாக ஒரு பதில் சொல்லுவார். நான் குடும்பத்தில் இல்லை, அதனால் இதுக்கு சொல்யூஷன் எனக்கு தெரியாது, தயவு செய்து நீங்கள் வந்து குடும்பத்தில் இருந்துக்கிட்டே பல வருஷமாக ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்கள கேட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதுதான் கரெக்டான பதில். ஸோ கணவன் மனைவி கடையில் இருக்கிற தூய்மையை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் யாரை தெரியுமா கேட்கணும்? உங்கள் சென்டரில் 20-25 வருஷமாக நாலேஜில் இருக்கிற குடும்பத்தில் இருக்கிற கணவன் மனைவியாக இருக்காங்க இல்லையா, குடும்பத்தில் இருந்துக்கிட்டு அந்த பேலன்ஸ், அதாவது யாராவது ஒருத்தர் கூட இருப்பாங்க, கணவர் சிஸ்டமில் இருப்பார், மனைவி இல்லாமல் இருப்பாங்க, மனைவி சிஸ்டமில் இருப்பாங்க, கணவர் இல்லாமல். ஆனால் 20-25 வருஷமாக குடும்பத்தை நடத்திக்கிட்டும் ராஜயோகமும் ப்ராக்டிஸ், அவங்க தான் ரைட் பர்சன். அவங்க தான் ரைட் பர்சன். நீங்கள் அங்கே தான் கேள்வி கேட்க போகணும். உங்களோட ப்ராப்ளத்தை சொல்யூஷன் கேட்கலாம். நாங்கள் வந்து 15 வருஷமாக இருக்கோம் சிஸ்டமில். ஓகே, ஆனால் 15 வருஷம் மனைவி குழந்தை, எனக்கு கல்யாணம் ஆகி 23 வருஷம் ஆகுது. அப்போ இந்த விஷயத்தில் நீங்கள் எங்களை கேட்கலாம். நீங்கள் பேச்சுலர்னு வச்சுக்கோங்க, அப்போ என்ன கேட்கக்கூடாது. சரவணகுமார் தம்பி மாதிரி ஆளை கேட்கலாம், சரவண சிஸ்டர் கேளுங்க, சரவண பிரதரை கேளுங்க. அதில் வரக்கூடிய சேலஞ்சஸ்லாம் என்னன்னு அவங்களுக்கு தெரியும். குடும்பத்தில் என்ன சேலஞ்சஸ் இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். புரியுதுங்களா? ஸோ தயவு செய்து அப்படி கேளுங்க. ஸோ சம்பாதிக்கிறாங்கன்னா உடனே டிவோர்ஸ் பண்ணிட்டு வெளியே வந்துடலான்றதும் கிடையாது. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு வந்து பாருங்களேன், இப்போ நான் இந்தியாவில் இருக்கோம். இந்தியாவில் இருக்க நிறைய குடும்பத்தில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? இப்போ என் பசங்களுக்கு சொல்கிறேன், என்றைக்குமே ஒரு டவுட் வரவே வராது. என்ன டவுட் வராதுன்னா, எங்கள் அப்பா வந்து அம்மா விட்டுட்டு போயிடுவார் அப்படின்னு என் குழந்தைங்களுக்கு கனவு கூட வராது. அதே மாதிரி என் குழந்தைங்களுக்கு வந்து எங்கள் அம்மா வந்து அப்பா விட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்னு கனவும் வராது. இது அமெரிக்காவோ பிரான்ஸோ இங்கிலாண்டோ அங்கே இருக்கிறவங்க எப்படி தெரியுமா, டிவோர்ஸ் ரேட் வந்து 55, 50, 55, 60% இருக்கு. அந்த குழந்தைங்களுக்கு பக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். அப்பா அம்மா ஏதாவது சண்டை போட்டாங்கன்னா பக்கு பக்குன்னு இருக்கும். அப்பா ஒரு வழி போயிடுவார், அம்மா ஒரு வழி போயிடுவார், நம்ம வந்து நடுத்தருக்கு வந்துடுவோம். அந்த மாதிரி ஒரு தாட் அவங்களுக்கு வந்துடும். யார் கூடயாவது போகணும், அப்பா கூட போக வேண்டியிருக்கும், இல்லை அம்மா கூட போக வேண்டியிருக்கும், ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தரை மிஸ் பண்ண வேண்டியிருக்கும்னு அவங்களுக்கு தோணும். இப்படி தான் அவங்களோட கல்ச்சர் இருக்குது. இதை தான் இவங்களும் ப்ரொமோட் பண்ணிட்டுருக்காங்க சென்ட்ரல் உட்காந்துன்னு. Celibacy யை மெயின்டைன் பண்ண முடியலையா, டிவோர்ஸ் பண்ணிட்டுங்க. இது இந்தியாவில் அதிகமாக நடக்கல, வெளிநாட்டில் தான் நடக்குது.
அந்த சகோதரிகள் கூப்பிடும்போது எவ்வளோ வேதனையாக இருக்குது தெரியுமா? சில பேர் வந்து இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும்போதே கூப்பிட்டுறாங்க, நம்ம விளக்கம் கொடுத்துட்றோம், அவங்க தப்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் என்னை கூப்பிடும் போதே இந்த சகோதரிகள் சென்ட்ரல் சகோதரிகளோ சென்ட்ரல் சகோதரர்களோ சொன்னதுனால டிவோர்ஸும் பண்ணிட்டு இன்னைக்கு நட்டாற்றல் நடுவில் வாழ்க்கையில எந்த பக்கம் போகணும் தெரியாம முழிச்சிருக்கும் போது கூப்பிட்டுருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ இதுல நீங்களும் நானும் ரொம்ப கிளியரா இருக்கும். பாருங்களேன், இப்போ நீங்க இந்த மாதிரி வந்துட்டீங்க, டிவோர்ஸ் பண்ணிட்டு வந்துட்டீங்க, உங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லா ராஜயோகம் கற்றுக்க வந்துருவாங்களான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கே குடும்பம் நடத்த தெரியல, நீங்க எப்படி ஒரு எக்ஸாம்பிளா இருப்பீங்க உலகத்துக்கு? சத்தியுகத்தின் திரேதாயுகம் குடும்ப மார்க்கம் தான். ஓகே, இங்கேயே உங்களை குடும்பம் நடத்த முடியல, உங்களை வந்து சத்தியுகத்தில் முதல் நாள் 9 லட்சத்துல அனுப்பிச்சிடுவாரா இறைவனை? நீங்க அவர் பேரை வேற டேமேஜ் பண்ணிருக்கீங்க. திரும்ப திரும்ப பரமாத்மா சொல்ற, நீ குடும்பத்துல தான் இருக்கணும், குடும்பத்தையும் பார்த்துக்கணும், 8 மணி நேரம் குடும்பத்துக்காக உழைக்கணும், 8 மணி நேரம் பாபா நினைவு பண்ணுங்க, சேவை பண்ணுங்க, 8 மணி நேரம் தூங்கிக்கங்க, இப்படிதான் பாபா சொல்லியிருக்காரு. தவிர தூய்மை கடைப்பிடிக்க முடியல விட்டுட்டு ஓடி வந்துரு அப்படின்னு எங்க சொல்லல. சாது சன்னியாசி மாதிரி காட்டுல போய் உட்காந்துக்கோ அதுவும் சொல்லலை. அவ எப்படி இவங்க இந்த மாதிரி அட்வைஸ் கொடுக்குறாங்க தெரியல, அதெல்லாம் இப்படி பண்றாங்க. நான் திரும்ப திரும்ப சொல்ற ஒரே எக்ஸாம்பிள் தான். கண் பார்வையில ப்ராப்ளம் இருக்கா, கண் டாக்டர்கிட்ட தான் போகணும், பல்லு டாக்டர்கிட்ட கிடையாது. அந்த மாதிரி Celibacy விஷயமா உங்களுக்கு டவுட் வருதா, குடும்பத்துல இருந்துகிட்டு 20-30 வருஷமா நாலேஜில் இருக்கிற சகோதரி சகோதரி கிட்ட போங்க. சரண்டர் சகோதரி கிட்ட சரண்டர் சகோதரி கிட்ட கிடையாது. இதுல 1-2 எக்ஸப்ஷன்ஸ் இருக்கலாம். அதாவது 20-30 வருஷமா சிஸ்டரா இருந்து சரண்டர் சிஸ்டராகவே இருந்து, ஆனா ரியலாவே வாழ்க்கையை புரிஞ்சு ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையோட நல்லது கெட்டது எல்லாம் தெரிஞ்சு அந்த மாதிரி சகோதரி ஒரு 4 பேர் இருக்க தான் செய்வாங்க. ஆனா எடுத்த இதுக்கே வந்து டிவோர்ஸ் தான் சொல்யூஷனா கொடுக்குறான் பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் அறவேக்காடு, ஒன்றும் தெரியாதவங்க. நான் கிளியரா சொல்றேன், தயவு செய்து இந்த வீடியோவை அந்தந்த சென்டர் சிஸ்டருக்கு போட்டு காட்டுங்க. புரியுதுங்களா? அவங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க. உங்க வாழ்க்கை போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டிவோர்ஸ் ஆகி நட் ரோட்டில் நிற்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ட்ராமான்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுவாங்க. உங்க கார்மி நானும் சொல்றேன் தான், ட்ராமா தான். ஏன் உங்களுக்கு அறிவு இல்லை, யார்கிட்ட போய் கேட்கணுமோ அவங்ககிட்ட கேட்காம கண்டவங்ககிட்ட போய் கேட்டதுனால உங்க வாழ்க்கை தொலைச்சி உட்காந்துருக்கீங்க. இவ்வளோதான் நானும் சொல்லுவேன். திரும்ப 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 யூடியூப்ல சொல்லிட்டு 4000 வீடியோல ஒரு 5 வீடியோ 6 வீடியோ இதே சப்ஜெக்ட்ல போய் பேசியிருக்கோம். ஏன் பேசுகிறோம்? அந்த மாதிரி சகோதரிகள் வாழ்க்கை தொலைக்க கூடாதுன்றதுக்காக பேசுகிறோம். தொலைச்சதுக்கப்புறம் அவங்க ஃபோனில் பேச அழும்போது எங்களுக்கு அந்த வேதனை எனக்கு தான் தெரியும். ஒரு சகோதரி கஷ்டப்படுறதை பார்க்கும்போது என்ன வேதனை தெரியுமா? இவங்களுக்கு என்ன ட்ராமான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. ஒருவேளை நீங்கள் கூட சம்பாதிச்சுட்டுலாம் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் டிவோர்ஸ் ஆகிட்டுனா இனிமேல் தான் கணவர் இல்லை குழந்தை இல்லைன்னு எங்களுக்கு கொடுங்க டொனேஷன் கேட்டு உட்காந்துன்னு இருப்பாங்க. அப்போவும் உங்கள் குடும்பத்தை பற்றி அவங்க வருத்தப்பட போகிறது இல்லை.
சாரி, நான் ரொம்ப வருத்தப்பட்டு தான் இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். ஆனால் இப்படி தான் நடக்குது. சரியா? அதில் மாணவர்கள் ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் புத்தாலி ஆகுங்க. நீங்கள் குடும்பத்தில் இருந்தீங்கன்னா குடும்பத்தில் தான் இருக்கணும். இருந்துக்கிட்டே நீங்கள் ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணணும். இதுதான் கரெக்டான மெத்தட். இதுதான் பரமாத்மா சொல்லியிருக்கிறார். நான் சொல்கிறதெல்லாம் இறைவன் ராஜயோகத்தில் வாணியில் என்ன சொன்னாரோ அதை தான் நான் சொல்கிறேன். மனிதர்கள் சொல்கிறது கிடையாது. இப்போ நான் என்னோட சொந்த கருத்தெல்லாம் சொல்லலை. பரமாத்மா தூய்மை கடைப்பிடிக்க தான் சொல்கிறார். அதில் மாற்று கருத்தே கிடையாது, மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அது கொஞ்ச நாள் இருக்குங்க. விட்டக்குறை தொட்டக்குறை இருக்க தான் செய்யும். அது கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தானாக போயிடும். இது உங்கள் யோகா பவர் இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் ஆகிடும், சரியாயிடும். அது வரைக்கும் நீங்கள் பாக்கி இருக்க 4 விகாரத்தை 100க்கு 100 ஜெயிக்க ட்ரை பண்ணுங்க. அது 4ம் உங்ககிட்ட தானே இருக்குது. கோபம், அகங்காரம், பற்று, பேராசை உங்ககிட்ட தான் இருக்குது. அதை ஜெயிக்க பாருங்க 100க்கு 100. இதை வந்து ட்ரை பண்ணிட்டே வாங்க. ஸ்லோவாக போக போக குறைஞ்சிரும். யோகா பண்ணி யோகா பண்ணி கணவரை வந்து திரும்ப சிஸ்டம்குள்ளே கொண்டு வாங்க. திரும்பி லட்சுமி நாராயணா கொண்டு வாங்க. ரெண்டு பேருமே நாலேஜுக்குள்ளே வந்தால் Celibacy ஃபாலோ பண்ணுறது ரெண்டு பேருக்குமே ரொம்ப ஈஸியாகிடும் இல்லையா? இதுதான் சரியான பார்வையாக இருக்குமே தவிர அவரை கைட்டு விட்டு வெளியே வர்றது கிடையாது. ஓகே, இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் நான் சொல்கிறது ஆதரிக்கிறீங்களா இல்லையான்றது மட்டும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நான் கொஞ்சம் ஹார்ஷாக பேசுகிற மாதிரி உங்களுக்கு தெரியலாம். ஒருத்தர் வாழ்க்கை தொலைக்கிறதுன்றது வந்து எவ்வளோ கொடுமையான விஷயம்னு மட்டும் பாருங்கள். அதனால தான் இவ்வளோ ஹார்ஷாக நான் பேசுகிறேன். ஓகே, ஒரு தகவல். நம்ம வந்து சிவராத்திரிக்காக ஒரு ரெசல்யூஷன்லாம் சொல்லிட்டு இருந்தோம், இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தோம். அதில் வந்து 7 days course, அதில் 7 days course ஆரம்பிச்சிட்டோம். டெய்லியும் வந்துட்டு இருக்குது, அதை நீங்கள் பார்க்குறீங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா, ஏற்கனவே 7 days கோர்ஸ்லாம் முடித்தவங்கெல்லாம் கூட திரும்ப பார்க்குறாங்க அப்படின்றது வந்து கமெண்ட்ஸில் வழியாக எனக்கு தெரியுது. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. புதியவர்களும் நிறைய பேர் பார்க்குறாங்க. அடுத்தது வந்து நாங்கள் இனி ஒன்று சொன்னோம், ராஜயோக வாணி அண்ட் ஜிஸ்ட் இந்த சேவை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போது அது ஆரம்பிச்சிட்டோம். ஆக்சுவலாக வந்து பெங்களூரில் ஒரு தம்பி, ஒரு 6 மாதமாக அந்த நாலேஜே ப்ராக்டிஸ் பண்ணுறேன், நான் ஆன்லைன் சேவைக்கு வரேன்னாரு. இப்போ நம்ம வந்து இந்த ஜிஸ்ட்டு அந்த மேனிஃபெஸ்டேஷன் அந்த இமேஜ் ஃபைல் கொடுத்துருவோம். அந்த தம்பி இமேஜ் ஃபைல்லேருந்து இந்த டெக்ஸ்ட் எடுப்பார். அந்த டெக்ஸ்ட்டை வந்து வாய்ஸாக கன்வெர்ட் பண்ணுவார். வாய்ஸாக கன்வெர்ட் பண்ணதை வந்து ஒரு வீடியோவாக கன்வெர்ட் பண்ணுவார். வீடியோவை வந்து யூடியூப் லைவ்ல போட்டுரும். இது எல்லா வேலையும் அந்த தம்பியை பண்ணுறான். பாருங்களேன், எவ்வளோ ஆர்வம் இருக்கணும் பாருங்களேன். பாபா சேவுக்கு வந்த உடனே இப்போது என்ன பிளான்னா, காலங்காத்தால 5 மணிக்கு லைவ்ல வர மாதிரி அதுக்கு பிளான். ஓகேவா? ஸோ இதுதான் நம்ம புது முயற்சி பண்ணியிருக்கோம். இனிமேல் நீங்கள் என்ன பண்ணலான்னா, அமிர்த வேலை முடிச்சதுக்கப்புறம் 4, 4:45 முடிச்சதுக்கப்புறம் ஒரு டீ போட்டு குடிங்க. 5 மணிக்கு வாங்க, ஆன்லைனில் லைவ்ல பார்த்துருங்க. இந்த நான் சொல்கிறது முக்கியமான பாயிண்ட்ஸு மற்றும் அந்த மேனிஃபெஸ்டேஷன் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது வந்து நீங்கள் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்லலாம் அதை ஷேர் பண்ணிங்கன்னா அங்கே இருக்கிற ஆத்மாக்களும் அதை தெரிஞ்சுப்பாங்க. ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.